ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பயிரும் கொண்டக்கடலையும் நல்லா முளை விடுற மாதிரி எப்படி முளை கட்டுறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஒரு டம்ளர் பாசிப்பயிர் எடுத்து நைட்டே ஊற வச்சிட்டேன். இப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கிளியராக இருக்குது. இப்போ தண்ணியே இல்லாமல் ஃபுல்லாக இதை வடித்து எடுத்துக்கலாம். நிறையா பேர் நாக சதுர்த்திக்கு முளைக்கட்ட வைக்கும்போது நல்லா முளைக்கட்ட மாட்டேங்குது, எப்படி முளைக்கட்ட வைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகத்தான் இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் சொல்கிற இந்த மெத்தடில் பண்ணீங்க அப்படின்னா 2 நாளில் நல்லா முளை கட்டிடும். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு துணி எடுத்துக்கிறேன். நல்லா காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் வேஷ்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பாசிப்பயிரை இந்த துணியில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கையில் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா டைட்டாக நான் சுற்றிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அந்த துணி அதை இழுத்துக்கும். காற்று உள்ளே போகாத மாதிரி நல்லா இப்படி துணியை சுற்றி எடுத்துக்கிறேன். காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சம்படம் எடுத்துக்கிறேன், அதுக்குள்ளே வச்சுக்கிறேன். இப்போ கொண்டக்கடலையும் அதே மாதிரி நைட்டே ஊற வச்சுட்டேன். அரை டம்ளர் ஊற வச்சேன். இதையும் 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கலர் நல்லா கிளியராக ஆகிற வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கிளியராக இருக்குது. ஸோ தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துடலாம். இப்போ இதையும் ஒரு காட்டன் துணியில் உள்ளே போட்டுக்கிறேன். தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. இதையும் பாசிப்பயிர் எப்படி கட்டினமோ அதே மாதிரி டைட்டாக சுருட்டி கட்டிடுறேன். அப்போ தான் காற்று உள்ளே போகாது, நல்லா முளைக்கட்டும். இதையும் சேம் அதே சம்படத்துக்குள்ளே வச்சிட்றேன். சம்படத்தை நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். இது எப்படி முளை கட்டியிருக்கு அப்படிங்கிறத நான் முளை கட்டினதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா 2 நாளில் நல்லா முளை கட்டிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.